வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate. ஒரு மூன்றரை ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மிக அழகான பூமி, நல்லா செழிப்பான ஏரியா. கிணத்துல தண்ணியை பாருங்கள் நண்பர்களே. சங்கரன்கோயில் டு பனையூர் செல்லூர் ரோட்டில் மூன்றரை ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ரோடு பாயிண்டே முந்நூறு அடி இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் ரோட்டில் தான் இருக்குது அந்த இடம். நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் தெரியும் இந்த நிலம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு. நண்பர்களே, சேனலை எங்கள் சேனலுக்கு வரவேற்பு கொடுங்க. குறைஞ்ச விலை நிலம் வர வர விற்பனை ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போதைக்கு இந்த ரெண்டு நிலம், இதுக்கு முந்தின வீடியோ இதுவும் தான் எங்கிட்ட இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, விட்டுறாதீங்க. கிணறை பாருங்கள், மிக அருமையாக கட்டியிருக்காங்க கிணறு. ஒரு எட்டு இன்ச்சு போர் இருக்குது, சர்வீஸும் இருக்குது. சர்வீஸு இப்போ வந்து அந்த ஏரியாவில் ஒரு காற்றடிச்சதுனால சாஞ்சிருச்சு. அந்த போலை இப்போ நட்டி கொடுத்துருவாங்க சர்வீஸு. மொத்தம் ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்காங்க. ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது, ஹைவே ரோடு. சங்கரன்கோயில் டு வாசுதேவநல்லூர் பனையூர் போகக்கூடிய ரோடு. இதோ பாருங்கள் ரோட்டை. நல்லா பஸ் வசதி உண்டு. ஆனால் ரேட்டு ஐம்பத்தஞ்சு லட்சம் கேட்காங்க, பேசிக்கலாம். ஃபைனல் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது லட்சம்னா கொடுப்பாங்க. பாருங்கள், நல்லா ரோடு ஃப்ரண்டேஜ், நல்லா ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த இடத்துல நடுவில் இந்த பாதிக்கு மேற்க நமக்கு கொடுக்காங்க, பாதிக்கு கிழக்க வேறு ஆளுக்குள்ளது. அவங்க கைவசம் வேணும்னு இருக்காங்க. கிணறோட சேர்த்து தான் நமக்கு தராங்க. ஆப்போசிட்டெல்லாம் கட்டடம், பில்டிங், கடைகள்லாம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும், நல்ல விலைக்கு போகும். இல்லை ஒரு தென்னை மரம் போட்டு தோப்பு ரெடி பண்ணலாம், பெட்ரோல் பங்க் போடலாம் அந்த இடத்துல. முந்நூறு அடி இருக்குது ரோடு ஃப்ரண்டேஜ். வணக்கம் நண்பர்களே, விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம்.